பிரான்சில் நடைபெற்ற தமிழ் மொழி தேர்வில் பெருந்தொகையான தமிழ் பிள்ளைகள் பரீட்சை எழுதியுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ்ச்சோலையினால் இருபத்தி மூன்றாவது தடவையாகவும் நடத்தப்பட்ட தமிழ் மொழி பரீட்சை சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் சுமார் ஆறாயிரம் தமிழ் மாணவர்கள் தோற்றியுள்ளனர். வெற்றிகரமாக நிறைவடைந்த பரீட்சைக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் தமிழ்ச்சோலை தலைமை பணியகம் தனது நன்றிகளை தெரிவித்துள்ளது. தமிழ்ச்சோலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரான்ஸ் மண்ணிலே தமிழ்மொழி தழை தோங்க உழைக்கும் அனைவரது ஒருமித்த பங்களிப்புடன் சிறப்பாக நிறைவடைந்துள்ளது தமிழ் மொழி பொதுத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிரான்சின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள அறுபத்து ஆறு தமிழ்ச்சோலைகளில் பயில்வோர் மற்றும் தனியார் பள்ளிகளில் தமிழ் பயில்வோர்களுடன் தனி தேர்வாளர்களுமாக ஐயாயிரத்து எழுநூற்று பதினெட்டு மாணவர்கள் இத்தேர்வில் தோற்றியிருந்தனர். மாணவர்களின் புலன் மொழி ஆற்றலை மேம்படுத்தும் நோக்கோடு கேட்டல், பேசுதல், வாசித்தல் மற்றும் எழுத்தாற்றலை மதிப்பிடும் எழுத்து தேர்வு என வளர்தமிழ் ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு வரையான வகுப்புகளுக்கான மதிப்பீட்டு தாள்களை தயாரித்தளித்த தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையின் ஆதரவு தேர்வுடன் நடைபெற்றுள்ளது. புலன்மொழி தேர்வுகளுக்கு மண்டபங்களை தந்துதவிய அனைத்து நகர சபைகளுக்கும் அதற்கு வழிவகை செய்த அந்தந்த பகுதிகளின் தமிழ்ச் சங்கங்களுக்கும் எமது நன்றி. அத்துடன் இல்து பிரான்ஸ் மாணவர்களுக்கான எழுத்து தேர்வு சிறப்புற நடந்தேற ஒத்துழைத்த அரச தேர்வு மண்டபத்தினருக்கும் ஆர்கை நகர சபையினருக்கும் மற்றும் அரசு அமைப்புகளுக்கும் எமது மனப்பூர்வமாக நன்றி. எப்போதும் தமிழ் மொழி பொதுத் தேர்வின் வெற்றிக்கு பக்கபலமாக எம்முடன் இணைந்து பணியாற்றும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினதும் அதன் உப கட்டமைப்புகளினதும் தமிழ்ச் சங்கங்களினதும் கூட்டமைப்பினதும் கரங்களை நாம் நன்றியுடன் பற்றிக் கொள்கிறோம். இவர்களின் பங்களிப்பு அடுத்தடுத்த தலைமுறைகளிலும் பிரான்ஸ் மண்ணில் நின்று நிலைத்து செழித்தோங்கும் என்ற நம்பிக்கை விதைத்துள்ளது. தேர்வு பணிகளில் எம்மோடு இணைந்து ஒத்துழைத்த அனைத்து தமிழ்ச் சோலைகளினதும் தனியார் பள்ளிகளினதும் நிர்வாகிகள், தமிழ்ச்சங்க தலைவர்கள், தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள், தமிழ்ச்சோலை செயற்பாட்டாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் எமது மனதார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து ஊக்கத்துடன் தமிழ் மொழியை பயின்று இந்த தேர்விற்கு தோற்றிய மாணவர்களுக்கும் அவர்களை நெறிப்படுத்திய பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் எமது பாராட்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது.